ஆண்டில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களையுமே குறிக்கும்படியாகவும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகளை கொண்டதுதான் இந்த மலைக்கோவில். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற திருத்தலமாகவும் விளங்குது. அது எந்த தலம் அப்படின்னு பார்த்தா, தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த ஸ்வரூபமாக வந்து அமர்ந்த இடம்தாங்க நாம இப்ப சொன்ன திருத்தணி திருத்தலம். சினம் தணிந்த இடம் அப்படிங்கிறதுனால திருத்தணிகை அப்படின்னும் இந்த தலத்திற்கு பெயர் வந்திருக்கு. பிறகு அதுவே மருவி திருத்தணி அப்படின்னு இப்ப நாம சொல்லிட்டு வரோம். இது முருகனோட அறுபடை வீடுகள்ல ஐந்தாம் படை வீடா திகழுது. மிகவும் பழமையான murugan கோவில் இந்த திருத்தணி. திருத்தணி முருகன் வந்து மற்ற கோவில்ல இருக்கிற முருகனை விட கொஞ்சம் ஸ்பெஷலானவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற கோவில்கள்ல இருப்பது போல இங்குள்ள murugan சிலையில வேல் இருக்கிறது கிடையாது. அலங்காரம் செய்யும் போது மட்டும்தான் வேல் சாத்தப்படுது. சக்தி சக்தம் எனப்படும் வஜ்ரவேலுடைய murugan இந்த கோவில்ல பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். murugan கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் அப்படிங்கிறதுனால murugan கையில வேல் கிடையாது. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு திருத்தணி முருகன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல திருத்தணி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் காரிய தடைகளும் விலக நாங்களும் உங்களுக்காக திருத்தணி முருகனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா வளமும் பெற்று எல்லோரும் நலமுடன் வாழ எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அப்படியே நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. முருகப்பெருமானை சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது இந்த திருத்தணி முருகன் கோவில். தமிழகத்தின் வடக்கு எல்லையில அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடா திகழுது. முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த திருத்தலத்துல திருத்தணியும் ஒன்றா கருதப்படுது. இந்த கோவில் வந்து அரக்கோணத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திலையும் சென்னையிலிருந்து வடமேற்குல எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திலையும் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரை தொண்டை நாடு அப்படிங்கிற பகுதியில் உள்ளது. தேவர்களுக்கே தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனோட போர் புரிஞ்சி தேவர்களின் துயரத்தை நீக்கி வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டா போர் புரிந்து அவரோட கோபம் தணிந்து அமர்ந்த தலம் திருத்தணிகையா விளங்குது. தேவர்களின் பயத்தையே இந்த murugan தீர்த்து வச்சிருக்கிறாரு. நம்முடைய மனதில் இருக்கும் பயம் விலகவுமே நாம திருத்தணி முருகனை மனதால நினைச்சு பிரார்த்தனை செஞ்சாலே நம்மளுக்கு ஏற்படும் அனைத்து பயங்களுமே நீங்கும். திருத்தணி முருகன் கோவில் ரொம்பவும் பழமையான கோவிலுங்க. அருணகிரிநாதர் இத்தலத்தை போற்றி அறுபத்தி மூன்று திருப்பாடல்களை இந்த கோவில்ல பாடியிருக்கார். இந்த கோவில் திருத்தலம் வந்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே புகழ்பெற்று விளங்கியிருக்கு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் பல்லவ சோழ மன்னர்களால் இந்த தலம் மிகவும் போற்றப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாம்பன் குமரகுருநாத சுவாமிகள், வடலூர் ராமலிங்க அடிகளார், கந்தப்பைய தேசிகர், கச்சியப்ப முனிவர், கச்சியப்ப சிவாச்சாரியார் மற்றும் அருணகிரிநாதர் இவங்க எல்லாமே சான்றோர்கள் இந்த திருத்தணி முருகனை பெரிதும் புகழ்ந்து பா பாராட்டியிருக்காங்க. தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்து வந்த சூரபத்மனோடு போர் புரிந்து தேவர்களின் துயரத்தையே நீக்கினார் இந்த முருகன். வள்ளியை மணந்து கொண்டு விளையாட்டாய் வேடர்களுடன் போர் புரிந்து முருகப்பெருமான் கோபம் தணிந்து அமர்ந்திருக்கார் இந்த திருத்தலத்துல. இந்த தலம் தணிகை அப்படின்னு பெயர் வர காரணமும் இதுதாங்க. இந்த மலையில ரெண்டு பக்கத்துலேயுமே மலை தொடர்ச்சியா விரிஞ்சிருக்கும். வடக்கே உள்ள மலை வெண்மையா இருக்கிறதுனால பச்சரிசி மலை அப்படின்னும், தெற்கே உள்ள மலை கருநிறமா இருக்கிறதுனால புண்ணாக்கு மலை என்றும் அழைக்கப்படுது. சரவண பொய்கை என்ற புகழ்மிக்க குமார தீர்த்தம் என்ற திருக்குளம் மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த திருக்குளத்தை சுற்றி பல மடங்கள் இந்த கோவில்ல அமைஞ்சிருக்கு. இது மட கிராமம் அப்படின்னு அழைக்கப்படுது. குளத்தின் கிழக்கு கரையிலிருந்து மலையை பார்த்தால் வளைவாக இடம்பெற்ற மாலையை போல இருக்கும். இந்த காட்சி மிகவும் அழகாக இருக்கும். ஆகையால் அருணகிரிநாதர் அழகு திருத்தணி மலை என போற்றி பாடியிருப்பார். முருகப்பெருமான் தன் கிரிய சக்தியாக தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொண்டிருப்பார். இச்சா சக்தியாக வள்ளியம்மையை திருத்தணியில திருமணம் செய்து கொண்டு இனிது வீற்றிருக்கிறார். திருத்தணியின் சிறப்புக்கு இதுவே முக்கிய காரணமாகவும் விளங்குது. பாம்பன் குமரகுரு சுவாமி, வடலூர் ராமலிங்க அடிகளார் இந்த கோவிலை பற்றி, இந்த முருகனை பற்றியும் பெரிதும் புகழ்ந்து பாடியிருப்பாங்க. திருத்தணிக்கு செல்லும் பக்த கோடிகள் முதல்ல குமார தீர்த்தம் என்ற சரவண பொய்கையில நீராடி சுத்தம் செய்து கொண்டு உலர்ந்த ஆடையை திரித்து திருநீறு பூசி உத்திராக்கம் முதலிய சிவ சின்னங்களை அணிந்து பக்தியுடன் மலை ஏறுறது நல்லது. மலை ஏறும்போது திருப்புகழ் பாடல்களை முடிஞ்ச வரைக்கும் இசையோட உருக்கமாக பாடிக்கிட்டு படியேறினீங்கன்னா முருகனோட அருள் பெற ரொம்பவும் எளிதாக இருக்கும். மலை உச்சியை அடைந்ததும் கிழக்கு பிரகாரத்தில் உள்ள கொடிக்கம்ப விநாயகரையும் ஐராவத யானையும் நீங்கள் ஃபர்ஸ்ட் தரிசனம் செய்யணும். தெற்கில் உள்ள இந்திர நீல சுனையை தரிசித்து விட்டு பின் தான் கோவிலின் உள்ளே சென்று நீங்க ஆபத் சகாய விநாயகரையும் அருகில் உள்ள வீரவாகு முதலிய நவ வீரர்களையும் குமாரலிங்கேஸ்வரரையும் வணங்கணுங்க. அதன் பிறகுதான் மூலஸ்தானத்தில் இருக்கும் ஞான சக்திதரர் என்னும் முருகனையும் வள்ளி தெய்வானை அம்மையரையும் வழிபடணும். இந்த முறைப்படி திருத்தணி முருகனை தரிசனம் செய்வது பல நன்மைகளுமே நம்மளோட வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு பெரியவர்களால் சொல்லப்பட்ட இந்த கோவிலின் இறைவனை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற ஒரு முறைதாங்க. ஓகே, நாம இது வரைக்கும் திருத்தணி கோவிலில் என்ன சிறப்பாக இருக்குது, முருகன் எப்படி சூரனை வதம் செஞ்சு இங்கே அமர்ந்ததுனால இந்த கோவிலுக்கு இந்த பெயர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இதுக்கு மேலே நம்ம தொடர்ந்து இந்த திருத்தணி முருகன் கோவிலின் வரலாறு என்ன அப்படிங்கிறதையுமே தொடர்ந்து பார்க்கலாம். திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக விளங்கியவர் தாங்க நம்பிராஜன். இவர் ஒரு நாள் காட்டுக்கு போனாருங்க. அப்போ வந்துட்டு ஒரு வள்ளிக்கொடி மரம் இருக்கு இல்லையா, அதுக்கடியில் ஒரு குழந்தையை கண்டுபிடிச்சிருக்கார். அப்பதான் இது வந்துட்டு திருமாலின் புதல்வி அப்படிங்கிறத அவர் உணர்றார். சந்தர்ப்ப வசத்தால பூமிக்கு வந்த குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி நம்பிராஜன் வளர்த்து வந்திருக்கார். பருவமடைந்த வள்ளி தினைப்புனமும் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள murugan மு முதியவர் வடிவில் வந்திருக்கார். வள்ளி மேல் கால காதலும் கொண்டார் murugan. அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார் முருகப்பெருமான். கணேசன் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தியிருக்கார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவி கொண்டிருக்கார். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது murugan என அறிந்த வள்ளி அவருடன் இணைஞ்சிருக்கார். வள்ளியை பயமுறுத்த விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலை பாதியில் விநாயகருக்கும் வள்ளி அமர்ந்திருக்கும் சன்னதியும் அமைஞ்சிருக்கும். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செஞ்ச murugan கோபம் தணிந்த இத்தலம் திருகைத்தனி அப்படின்னு போற்றப்பட்டு வருது. அதுதான் மருவி திருத்தணி அப்படின்னு இப்போ நாம சொல்லிட்டு இருக்கோம். இந்த கோவில் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, வருடத்துல உள்ள நாட்களை குறுக்கும் வகையில முன்னூத்தி அறுபத்தி ஐந்து படிகளை கொண்டது இந்த கோவில். இங்குள்ள உற்சவர் சன்னதி ஒரு லட்சம் ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபமாக உள்ளது. இந்திரன் தனது ஐராவதத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசா தந்த திருத்தலமும் இதுதாங்க. இங்குள்ள மூலஸ்தானத்திற்கு முன் மயிலுக்கு பதிலாக யானை இருக்கும். அதுவும் murugan நோக்கி இல்லாம வாசலை நோக்கியபடிதான் அமைஞ்சிருக்கும். அதுவே இந்த கோவிலில் ஒரு விசேஷ தரிசனமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம மற்ற கோவில்ல இருக்கிறது போல இங்குள்ள murugan சிலையில வேல் இருக்கிறது கிடையாது. அலங்காரம் செய்யற போது மட்டும்தாங்க முருகனுக்கு வேல் சாத்தப்படுது. சக்தி சக்தம் எனப்படும் வஜ்ர வேலுடையவன் தான் இந்த murugan கோவில்ல காட்சி தரும் முருகப்பெருமான். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் தெரியுமான்றது தெரியலிங்க. ஏன்னா இந்த மூலவர் நெஞ்சில ஒரு பள்ளம் இருக்கும். சூரனோடு போரிட்ட பிறகு இங்கு வந்ததால் போரிட்டதோட அடையாளமாக இந்த தலத்து மூலவரின் நெஞ்சில ஒரு பள்ளம், அதாவது துவாரம் இருக்கிறது இப்போதுமே இருக்குதுங்க. முருகனை வழிபட்ட இந்திரனால் உருவாக்கப்பட்ட கல்ஹார தீர்த்தம் மலையில அமைஞ்சிருக்கு. மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் ஆறு தளங்களை கொண்டு அமைஞ்சிருக்கு. murugan திருச்செந்தூர்ல அசுரர்களோட போரிட்டு வென்றதன் அடிப்படையில கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் மற்ற தலங்கள் அனைத்திலையுமே நடக்கும். ஆனா இந்த கோவில்ல மட்டும் சூரசம்ஹாரம் நடக்கிறதே கிடையாது. சூரசம்ஹாரம் அன்னைக்கு முருகனை குளிர்விக்க ஆயிரம் கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி இந்த கோவில்ல நடத்தப்படும். முருகனின் அருளை பெற வேண்டி கந்த சஷ்டி விழா கோலாகலமாக இந்த கோவிலையும் கொண்டாடப்படும். ஆனால் சூரசம்ஹாரம் மட்டும் நடைபெறாது. இங்குள்ள கஜவள்ளி வள்ளியும் தெய்வானையும் இணைந்த அம்சமாக அருள்பாலித்து வராங்க. வலது கையில வள்ளிக்குரிய தாமரையும் இட கையில் தெய்வானைக்குரிய நீலோத்பவ மலரும் வச்சு காட்சி தராங்க அன்னை. தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் கஜவள்ளியின் கிளி வாகனம் பவனி நடக்கும் இந்த திருத்தலத்துல. முருகனுக்கு இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தன கல்லில் அரைக்கப்படும் சந்தனமே இன்றளவுமே முருகப்பெருமானுக்கு சாத்தப்பட்டு வருது. இதுல சிறிதளவு நீரில கரைத்து குடித்தால் நோய் தீரும் என சொல்லப்படுது. விழா காலத்துல இந்த சந்தன தீர்த்தம் மக்களுக்குமே பிரசாதமாக கிடைக்குது. முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கிருத்திகை அன்று கல்கார புஷ்பம் என்னும் மலரால் வழிபட்டதாகவும் தல வரலாறு கூறுது. மூன்று நாட்கள் நடக்கும் இந்த விழாவில் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு சுவாமி எழுந்தருள்வார். இந்த நாள்ல மலர்காவடி எடுத்து முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கு அவங்க நினைக்கிற காரியம் விரைவில் நிறைவேறும் என சொல்லப்படுது. ஆடி கிருத்திகை என்று தெப்ப திருவிழாவும் இந்த கோவில்ல ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடப்படுது. அனைத்து கோவில்லையுமே விநாயகரை வழிபட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபடுறது வழக்கம். ஆனா இந்த தலத்து ஆபத் சகாய விநாயகரை கடைசியா தான் நாம வணங்கணும். அதுதான் வழக்கமாகவும் இருக்குது. வேற எங்கும் காண முடியாத விஷ்ணு துர்க்கை சன்னதியுமே இந்த திருத்தணி முருகன் கோவிலில் அமைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பாகவே பார்க்கப்படுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த பதிவில் திருத்தணி கோவில் வரலாறு என்ன, இந்த திருத்தணி முருகனின் சிறப்புகள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே நாம் இந்த பதிவில் பார்த்துருக்கோம். இது போல் நிறைய ஆலயங்களின் சிறப்புகளை நம்மளோட சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம். அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.